ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமாரன். செட்டியாருக்கு திவ்விய தரிசனம். ஆங்கில தட்டச்சு. 1971 முதல் அமரகவி திரு ராதாகிருஷ்ணனுடன் தொடர்பு உருவாக்கி அவரிடமிருந்து சுமார் 100 பக்க அளவில் ஒரு விரிவான ஆய்வுக் கட்டுரையை வாங்கி அதை தம்முடைய ஆங்கில புத்தகத்தில் சேர்த்து கொள்ளலாம் என்று கருதிய போது அது வேறு விதமாக ஆகி போய்விட்டது. 1978இல் திரு வி. வி. கிரியிடம் முயற்சி செய்து ஒரு முன்னுரையும் அப்போதைய தமிழக ஆளுநராக இருந்த திரு பிரபுதாஸ் பட்வாரியிடம் ஒரு சிறப்புரையும் வாங்கி கொண்டார். இனி கையெழுத்து பிரதிகளை எல்லாம் தட்டச்சு செய்ய வேண்டிய வேலைதான் பாக்கியிருந்தது. அந்த காலத்தில் தமிழ் தட்டச்சு செய்பவர்கள் மிக குறைவு. ஆகையால் அதனை அமரகவி தாமே பல நோட்டு புத்தகங்களில் கைப்பட எழுதி வைத்தார். ஆங்கிலத்தில் வந்த தெய்வீக போதனைகளை தட்டச்சு செய்வதற்காக அவர் ஒரு நபரை தேடிக்கொண்டிருந்த போது திரு சுப்பிரமணி என்பவரின் அறிமுகம் உண்டானது. இவர் தென்னக ரயில்வேயிலிருந்து தட்டச்சு கிளார்க்காக பணி ஓய்வு பெற்று திருவல்லிக்கேணி பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். அமரகவிக்கு அருள்பட்ட தமிழ் கிரந்தங்கள் விட ஆங்கில மொழியில்தான் மிக அதிக அளவில் இயற்றியிருந்தார். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அமரகவியின் ஆங்கில தட்டச்சு பணியை செய்து தருவதாக கூறி அடுத்த நாளே அமரகவியின் இல்லத்தில் தம்முடைய தட்டச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து வைத்துவிட்டார். தினமும் காலை 11 மணி அளவில் அமரகவியின் இல்லத்திற்கு வந்து அவர் ஆங்கிலத்தில் கூறுவதை எல்லாம் சிறப்பாக தட்டச்சு செய்து தருவார். அதற்கு மாத ஊதியமாக ஒரு தொகையை அமரகவி அளித்து வந்தார். இவ்வாறு அவர் பல மாதங்கள் தொடர்ந்து வந்து பணி செய்து அமரகவியின் ஆங்கில புத்தகங்கள் வெளிவருவதற்கு துணையாக இருந்தார். இவ்வாறு ஆங்கில மொழியில் தட்டச்சு செய்து தயார் ஆனவுடன் அமரகவி ஒரு சில ஆங்கில பதிப்பகங்களை அணுகி பார்த்தார். அதில் ஏதும் பலன் கிடைக்கவில்லை. எனவே ஒரு நூல் ஆசிரியர் என்ற முறையில் தம்முடைய சொந்த செலவில் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட முடிவு செய்தார். ஹோ அண்ட் கோ. வெள்ளைக்காரர்கள் ஆண்ட காலத்திலிருந்தே ஹோ அண்ட் கோ என்ற பதிப்பகத்தாரின் அச்சுக்கூடம் பிரிமியர் பிரஸ் என்பது மிகவும் புகழ்பெற்று விளங்கியது. 100 வருடங்களுக்கு மேல் பழமையான அந்த நிறுவனம் we. Perumal Chetty, Chennai உயர் நீதிமன்றம் மற்றும் பல நிறுவனங்களுக்கு தேவையான எழுது பொருட்கள் மற்றும் டைரி இவற்றை சிறந்த முறையில் தயாரித்து வெளியிட்டு வந்தார்கள். இந்த அச்சகமே தம்முடைய புத்தகத்தை அச்சிடுவதற்கு ஏற்ற அச்சுக்கூடம் என்று கருதி சென்னை பிராட்வே சிங்கர் தெருவிலிருந்த அச்சகத்திற்கு சென்றார்.
அமரகவி தட்டச்சு செய்யப்பட்ட புத்தகங்களை பிரீமியர் பிரஸ்ஸின் உரிமையாளர் திரு செட்டியார் அவர்களிடம் அளித்து நிஜானந்த போதம் நூலின் பெருமையை பற்றி அவருக்கு விரிவாக எடுத்துரைத்து இறைவனின் திருவாக்கினால் எழுதப்பட்ட இந்நூலினை சிறப்பாக அச்சிட்டு தரும்படி கோரினார். செட்டியார் அவர்கள் அமரகவியினுடைய தெய்வீகமான யோகியின் தோற்றத்தை கண்டவுடன் அவரை அறியாமலே அளவு கடந்த பக்தி உண்டாகிவிட்டது. அமரகவியின் மீது பெருமதிப்பு வைத்திருந்த செட்டியார் உடனே அங்கு பணியிலிருந்த மேலாளரை அழைத்து அமரகவிக்கு அறிமுகம் செய்து வைத்து வேண்டிய உதவிகளை அனைத்தையும் தட்டாமல் செய்து தரவும் 100 முறைக்கு மேல் திருத்தம் வந்தாலும் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். நிஜானந்த போதம் தெய்வீக நூலை அச்சிடும் போது இறைவன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இந்நூலில் பெருமைகளை அறியச் செய்வதாக அமரகவியிடம் கூறியிருந்தார். 1976ஆம் ஆண்டு அச்சிற்கு கொண்டு சென்ற நிஜானந்த போதம் புத்தகம் கிட்டத்தட்ட சுமார் 3 வருடங்கள் வரை நீண்டு கொண்டே சென்றது. அமரகவி நிறைய தரம் அதனை மாற்றி எழுதி பல முறை திருத்தி அச்சகத்தில் கொண்டு போய் தருவார். ஆனால் எத்தனை முறை திருத்தி கொடுத்தாலும் அதனை ஒரு புன்சிரிப்புடன் ஏற்றுக்கொண்ட செட்டியார் முகம் சுளிக்காமல் மிகவும் பேர் உதவியாக இருந்து வந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் புதிய திருத்தப்பட்ட மொய்ப்புகளுடன் அச்சகத்திற்கு வருகை தந்த அமரகவியை செட்டியார் வழக்கத்திற்கு விரோதமாக மிகவும் பயபக்தியுடன் வரவேற்று அமர வைத்தார். செட்டியார் அவர்களே, நலமாக இருக்கிறீர்களா என நலம் விசாரிக்க தொடங்கினார் அமரகவி. ஆம் சுவாமிஜி, நலமாக உள்ளேன். தங்கள் அருளால் எல்லாம் நல்லபடியாக நடந்து வருகிறது. நேற்றிரவு நான் ஒரு அதிசயத்தை கண்டேன் என்று பீடிகையுடன் தன் பேச்சை துவக்கினார். அப்படியா, அது என்னவென்று நான் அறிந்து கொள்ளலாமா என அக்கறையுடன் வினவினார் அமரகவி. நிச்சயமாக. நேற்றிரவு வழக்கம்போல் உறங்கச் சென்ற நான் ஒரு அதிசய கனவு ஒன்றை கண்டேன். என்னுடைய கனவில் ஒரு அதிசயமான இறைவன் உறையும் கோவிலை கண்டேன். அது போன்ற பிரகாசமான ஒளி பொருந்திய ஒரு கோவிலை நான் என் வாழ்நாளிலே எங்குமே கண்டதும் இல்லை அல்லது கேள்விப்பட்டதும் இல்லை. இவ்வாறு கோவிலின் ராஜகோபுரத்தின் சந்நிதி தெருவில் ஒரு ஓரமாக நான் நின்று கொண்டிருந்த போது சற்று தூரத்தில் தங்களுடைய திருவுருவத்தை கண்டேன். நம் அச்சகத்திற்கு வரும் தாங்கள்தான் அது என்பதை அறிந்தவுடன் என் மனம் ஆச்சரியம் அடைந்தது. ஐயா, நீங்கள் வெறும் ஒரு கோவணத்தை மட்டுமே ஆடையாக தரித்து கொண்டிருந்தீர்கள். உங்கள் உடல் முழுவதும் ஒரு பிரகாசமான ஜோதி வடிவில் இருந்தது. சன்னதி தெருவில் நடந்து வந்து நீங்கள் சட்டென்று கோவிலுக்குள் சென்று மறைந்து விட்டீர்கள். அருகில் உள்ளவர்கள் சித்தேஸ்வரர் வாழ்க வாழ்க என கோஷமிட்டு கொண்டிருந்த போதே என் கனவு கலைந்தது. விழித்து பார்த்தபோது விடியற்காலை 4 மணியை தொட்டுவிட்டதை கண்டேன். இன்று காலை அச்சகத்திற்கு வந்து உங்களை பார்த்ததும் என் மனம் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது என தன் அனுபவத்தை கூறி முடித்தார் செட்டியார். செட்டியார் கூறிய கனவின் விளக்கத்தை கேட்டு லேசான ஒரு புன்முறுவல் புரிந்து தன்னடக்கத்துடன் கேட்டுக் கொண்டார் அமரகவி. முன்பு இறைவனின் திருவாக்கு கூறியது போலவே அமரகவியின் பெருமையை ஒரு கனவின் வழியாக செட்டியாருக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி காட்டினார் இறைவன். இந்த ஓவியத்தையே சித்திரமாக முன்பகுதியில் 15வது படமாக அமைந்துள்ளது. இவ்வாறு பல நிகழ்வுகளுக்கு பின் 1979ஆம் வருடம் அமரகவியின் நிஜானந்த போதம் ஆங்கில புத்தகம் பிப்ரவரி மாதம் மிக எளிமையான முறையில் மூல கணபதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டு சிறப்பாக வெளியிடப்பட்டது. விபூதி அடிகள். அமரகவி திருவல்லிக்கேணி பெரிய தெருவில் 1967ஆம் ஆண்டு முதல் மாடி பகுதியில் குடியேறிய போது அந்த கட்டடத்திற்கு கீழ்த்தளத்தில் வசித்து வந்தது திரு விபூதி அடிகளாரின் குடும்பம். அப்போது விபூதி அடிகளார் தன்னுடைய சொந்த ஊரான ஈரோட்டில் கல்லூரியில் பட்டப்படிப்பை படித்து கொண்டிருந்தார். விபூதி அடிகளின் தாய் தந்தையார்கள் திருவல்லிக்கேணியில் வசித்து வந்தார்கள். 1976ஆம் ஆண்டு விபூதி அடிகள் சென்னைக்கு வரும்போது சக குடித்தனக்காரர் என்ற முறையில் அமரகவியிடம் நெருங்கி பழகி வந்தார். விபூதி அடிகள் சிறுவயது முதலே ஸ்ரீ ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக இருந்து வந்தார். அமரகவியின் துணைவியாரிடம் பல இராமாயண புத்தகங்கள் மற்றும் ஆஞ்சநேயரின் புத்தகங்கள் இருப்பதை அறிந்து விபூதி அடிகள் முதலில் மாமியுடன் மட்டுமே புத்தகங்களை பெற்றுக்கொண்டு இராமாயண கதைகளை கேட்டு மகிழ்ந்து வருவார். நிஜானந்த போதம் நூலின் மொய்ப்புகள் அச்சகத்திலிருந்து வந்தபோது அமரகவி விபூதி அடிகள் உதவிக்கு பக்கத்தில் வைத்து கொண்டு உரக்க படிக்கச் சொல்லி அதில் திருத்தங்கள் மாற்றங்கள் என செய்து வருவார். விபூதி அடிகளுக்கு சிறுவயது முதலே ஆங்கில மொழியில் அபாரமான ஞானம் இருந்ததால் நிஜானந்த போதம் ஆங்கில நூலுக்கு அதனை கொண்டு அமரகவிக்கு உதவிகள் புரிந்து வந்தார். விபூதி அடிகளுக்கு உபதேசம். இடையிடையே நிஜானந்த போதம் நூலின் தத்துவ விமர்சனங்களையும் தம்முடைய சொந்த ஆன்மீக அனுபவங்களையும் எடுத்துச் சொல்லி விபூதி அடிகளுக்கு புரிய வைப்பார். இவ்வாறுதான் விபூதி அடிகள் சித்த யோகத்தின் உயர்ந்த யோக மார்க்கங்களை பற்றியும் ஸ்ரீ வித்யா உபாசனையின் யோக மார்க்கங்களையும் மற்றும் வேத உபனிஷத்து காலங்களில் நிலவிய யோகத்தின் வழிமுறைகள், பதஞ்சலியின் அஷ்டாங்க யோகம், ஸ்ரீ ஆதிசங்கரரின் அத்வைத விசாரம் போன்ற கருத்துக்களை நேரடியாக அமரகவியிடம் கேட்டு உணர்ந்து கொள்ளும் பாக்கியங்களை பெற்றதால் அமரகவியின் கருத்துக்களில் மிக ஆழமாக ஈர்க்கப்பட்டு அவருடைய சொந்த மகன் போல் அமரகவியிடம் பழகி வந்தார். நாளடைவில் உக்கிர மூர்த்தியான ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக இருந்த விபூதி அடிகளை பரம சாந்தி அளிக்கும் மூல கணபதியின் உபாசனை முறைக்கு மாற்றி சித்த யோகத்தின் கருத்துக்களை அவர் மனதில் ஆழமாக பதிய செய்துவிட்டார் அமரகவி. விஜயகுமார் என்ற அவரது பெயரை அமரகவி விபூதி அடிகள் என பெயரிட்டே அழைத்து மகிழ்வார்.
சுமார் 20 வயதில் அமரகவியிடம் உண்டான பக்தி 18 வருடங்கள் அவருடன் நெருக்கமாக பழகி பல ஆன்மீக விஷயங்களை கேட்டு அறிந்து அதனை தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகங்களில் எழுதி வெளியிட்டும் வருகிறார். நன்றி, வணக்கம்.